காவேரி இந்த சாரதாவை தூக்கி போட்டு விஜயை சீக்கிரமே ஏற்றுக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட போங்க, என்னத்த சொல்ல, காவேரி எப்பா இப்படிலாம் இருக்கிறது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம்தான். காவேரிக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு நம்ம ஆள், அதாவது நம்ம தலைவர். தன்னோட வீட்டை விட்டு இப்படி தனியாக ஒரு ரூம் எடுத்து இப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. கொஞ்சமாவது நம்ம காவேரி வந்து நினச்சி பார்க்க வேணாமா? நினச்சி தான் பார்க்குறாங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அந்த வாங்கின சத்தியம், அவங்க அம்மானால தான் பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே ரொம்பவே ஸ்ட்ரக்காகி நின்றுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் இதெல்லாம் நினைக்காம நம்ம விஜய் மேலே கேர் எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். பாவம் தானே அவரும். சரி, அவருக்கு ஏதாவது சமைச்சாச்சும் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. நம்மளும் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், காவேரி விஜய்க்காக வந்து சமைச்சு தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி எதிர்பார்த்துட்ருக்கோம். அந்த சீன் வந்து வரவே இல்லை. கண்டிப்பாக அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். இப்போ கூட பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல நம்ம காவேரியோட மனசு வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க விஜயை நினச்சி. இன்னைக்கான எபிசோட்லாம் வேறு லெவல் தாங்க. டெய்லியும் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா mahanadi செம்ம போங்க, அப்படி தான் இருக்குது. எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இன்றைக்கெலாம் நம்ம சார் வந்து பெரிய பல்பே வாங்கிட்டார். அவர் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் விடாமுயற்சி தானே விஸ்வரூப வெற்றி. நம்ம விஜய் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஆனாலும் வந்து கொஞ்சம் சொதப்பல் தான் ஆயிட்டிருக்கு. ஆனாலும் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம தலைவர் கூட பார்த்திங்கன்னா அப்படியே கைவிட்டுறது இல்லைல்ல, இன்னுமே அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு டெய்லியும் அவர் இதனால ஒரு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக ஒன்று இல்லைனாலும் ஒன்று வந்து இங்கே நம்ம விஜய் வந்து எல்லாரும் மனசையும் மாற்றுவார். அது சீக்கிரமே நடக்க போகுது. சீக்கிரமே நடக்கனாலும் என்னைக்கோ ஒரு நாள் நடக்கும்ல, நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு சுண்டு விரலில் அடிபட்டதுக்கு என்னம்மா குதிக்கிறாரு. இது எதுக்காக? எல்லாம் நம்ம காவேரி வந்து ஓடி வரணும், இங்கே காவேரி குடும்பத்துலேருந்து யாராச்சும் வந்துட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பிளான் போட்டார். யாருமே வரலையேப்பா, அவங்க ஃபீலிங்ஸே அவங்க மதிக்கலையே, அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஆனால் காவேரி ரொம்பவே துடிச்சு போயிட்டாங்க. நம்ம விஜய் அந்த கத்துன சவுண்டை கேட்டு அவங்க அந்த டைமில் வந்து பதறி அடிச்சுக்கிட்டு வேகமாக வர ட்ரை பண்ணாங்க. அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு. ஏன்னா சாரதாம்மாவுக்கு நல்லாவே வந்து தெரியுது நம்ம விஜய் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இங்கே பங்கஜ மாமியும் வந்துட்டாங்க. பங்கஜ மாமி இல்லாமல் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஓடி ஓடி ஓடோடி வந்துட்டாங்க. அது என்னமோ ரொம்பவே ஆச்சரியம்தான். பங்கஜ மாமி வர்றது சரி, ஒரு க்ரௌடே வந்துருச்சு. அதுதான் கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு.
பங்கஜ மாமியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில காமெடிகள்லாம் பண்ணாங்க. அவங்க பேசுகிற அந்த ஸ்லாங்கு, அந்த ஐயர் வீட்டு அந்த ஸ்லாங்லாம் அது ஒரு மாதிரி அழகாக தானே இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. அவங்களாலுமே ஒரு சில காமெடிகள் போச்சு. விஜய் வந்து அவங்கள வச்சு நல்லா காமெடி பண்ணாங்கன்னே சொல்லலாம். ஓரளவு பங்கஜ மாமி தலையிலேயே மிளகா அரைச்சி விட்டுட்டாரு நம்ம விஜய். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி கதையை சொல்லி, அதாவது நம்ம காவேரி செல்லமாக வளர்த்துட்டாங்களாமப்பா நம்ம விஜயே. அவங்க வந்து இப்போ விஜய் கூட குப்பை கொட்டினதே ஒரு 1 இயர் தான். அதுக்குள்ளேயும் இப்படிலாம் நம்ம விஜய் அடிச்சு விடக்கூடாது. சரி சரி, ஆனாலும் நல்லா தான் இருந்தது. இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமி வந்து காவேரி வீட்டில் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் விஷயம் வந்து தெரியுது. நம்ம தலைவர் போட்டது எல்லாமே ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வெளியே வந்துருச்சு. உடனே சாரதாமா இருந்துக்கிட்டு, இதுக்கு தானே நான் அப்போவே வந்து யாரையுமே விடலை, ஏதோ உங்களுக்கு தான் மனசாட்சி இருக்கிற மாதிரி எனக்கு மனசே கல் மாதிரில நீங்கள் பண்ணுறது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை ஒரு ரெண்டு வார்த்தை திட்டிட்டு அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே தூங்கிடுறாங்க. ஆனால் நம்ம காவேரிக்கு மட்டும் மனசை ஒரு மாதிரி உறுத்திட்டே இருக்குது. இங்கே விஜய் இப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்துட்டு பால்கனிலேருந்து நம்ம விஜய்க்குமே கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி கால் பண்ணதுமே விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷம். இன்னும் காவேரி விஜய் பக்கத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், அவ்வளோதான், நம்ம விஜயை கையிலவே பிடிக்க முடியாது. ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருப்பார். காவேரி இந்த மாதிரி எதுக்காக நீங்கள் அசிங்கப்பட்டுட்டு இருக்கீங்க, தயவுசெஞ்சு அங்கேயே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்போதும் போல் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தலைவர் வந்து கேட்க மாட்டாரே, நம்ம தலைவர் கண்டிப்பாக போக மாட்டார். அவ்வளோ சீக்கிரத்தெலாம் நினச்ச காரியத்தை அவ்வளோ சீக்கிரத்தெலாம் விட்டுற முடியுமா? எல்லாமே வந்து நடந்ததுக்கப்புறம் தானே போக முடியும். அதுவும் நம்ம விஜயெல்லாம் மாசு தான், மாஸ் காட்டுறாருப்பா போங்க, அவ்வளோ அழகு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இங்கே இவங்க ரெண்டுத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் காவேரி முன்னதான் வந்து அதிகமாக வந்து ஒரு பேசிக்காத ஒரு நிலமை இருந்தது. இப்போ வந்து அடிக்கடி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதே நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அதே மாதிரி ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட பேசிட்டு நம்ம காவேரி வந்து தூங்க போயிடுறாங்க. விஜய்க்கு இப்போ சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் இருக்குது, காவேரி வந்து பேசிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கிறாரு. அப்கமிங் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரொமான்ஸ் தான் போயிட்டுருக்கு. நம்ம விஜய் காவேரி ஒரு பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா குமரன். நம்ம கங்கா குமரன் வந்து எப்படி சொல்ல, அவங்களுக்குள்ள ஒரு ப்ரைவேசியே இல்லை. அப்போது அந்த வீட்டில் இருந்தபோதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு தனி ஒரு ரூம் கிடையாது. இப்போது அவங்களுக்குன்னு தனி ரூம் வந்துருச்சு. அவங்க லைஃபு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இப்போ குட்டி குட்டி ரொமான்ஸ் போயிட்டுருக்கு, அதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த பக்கம் நம்ம விஜய் காவேரியை பார்க்குறதுக்கு வீட்டுக்குள்ளே புகுந்துட்டாரா, இல்லை விஜயை நினச்சி விஜய்க்காக ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அவர் ரூமுக்கு போயிருக்காங்களா, ஒன்றும் புரியல. அங்கே பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நம்ம காவேரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இங்கே நம்ம விஜய் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தையெல்லாம் பேசி நம்ம காவேரியை இம்ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. நல்லாவே இருக்குது. நாளைக்கான எபிசோடுமே பார்த்திங்கன்னா தரமாக இருக்க போகுது. இப்போ வரப்போகிற எபிசோடெலாம் கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்கும் போல். இதுக்கு முன்னாடி எந்தளவுக்கு நம்மளை வந்து கடுப்பேற்ற முடியுமோ கடுப்பேற்றிட்டாங்க. ஆனால் அந்த 2 வீக்ஸாக நம்ம ரொம்பவே சந்தோஷப்படுற மாதிரி தான் ஒவ்வொரு சீன்ஸுமே இருக்குது. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் வந்து இப்படியே தான் மூவ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது. ஏன்னா ஒரு பக்கம் இந்த வெண்ணிலா கேரக்டரை அப்பப்போ காட்டுறாங்க. அவங்க கதை என்ன கதைனே தெரில. மாமான்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த டாப்பிக்கே விட்டுட்டார். அதை பற்றி என்னன்னு சொல்லிட்டு தகவல் சுத்தமாக தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம வில்லங்கம் பிடிச்ச ராகினி ஒரு பக்கம் அவங்களுக்கு வேலையே இல்லாமல் இருந்துகிட்ருக்கு. அவங்க இப்படி அமைதியாக இருக்க வேண்டிய ஆளே இல்லையே, அமைதியாகவே இருக்க மாட்டாங்களே. இன்னும் நம்ம விஜய் வந்து இங்கே இருக்கிற விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். மேபி வந்து இந்த வீக்குள்ளே அவங்களால எதனாலும் ஒரு பிரச்சனை வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, விஜய் இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கதை. இதை பற்றி தாத்தா எப்படினாலும் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட சொல்லுவாங்க. பாட்டிக்கிட்ட சொல்லும்போது இந்த ராகினி காதுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகினி அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்ட கூட வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்லி எதுனாலும் ஒன்று காவேரி குடும்பத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரி எதுனாலும் ஒன்று செய்ய சொல்லலாம். இல்லை நம்ம ராகினியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே காவேரி குடும்பத்தை வந்து எதுனாலும் அசிங்கமாக பேசலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஒரு ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம விஜய் வந்து ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஆள் அந்த டைமில் இருந்திருக்க மாட்டாங்க காவேரி வீட்டுக்குள்ளே. அந்த டைமில் வந்து அவர் புகுந்திருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரி இவங்க நல்லா ஜாலியாக இருந்துகிட்ருக்குறாங்க, நல்லா சந்தோஷமாக. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா சடனாக என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி மேலே சாரதா ரொம்பவே கோவப்பட போகிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் இங்கே தான் காவேரியை மனசை மாற்றி கூட்டு வர்றதுக்காக தான் இப்படி வீடு எடுத்து தங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி விஷயம் தெரிஞ்சு ராகினியுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட வீட்டுக்கு வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. இதனால சாரதா வந்து ரொம்ப ரொம்ப கடுப்பாக போகிறாங்க. ஏன்னா இப்போது காவேரி வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே நல்லாவே தெரியுது. விஜய் வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ரொம்பவே மாற்றம். இதை வந்து சாரதா வந்து நோட் பண்ணுறாங்க. இதனால் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இங்கே வந்து நம்ம காவேரி கிட்ட மொத்த கோபத்தையுமே காட்ட போகிறாங்க. எப்போதும் போல் விஜய் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுத்தனமாக வந்து எதுனாலும் பண்ண போகிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து ரொம்பவே வந்து ரூடாக நடந்துக்கிற போகிறாங்க. அதாவது இந்த தாலி உன் கழுத்தில் இருக்கிற வரையும் தானே இந்த பையன் இப்படி வந்து உரிமையாக எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறான், ஃபஸ்ட்டு நீ அதை கழட்டி அவன் மூஞ்சிலே விட்டெறி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல வந்து காவேரி கண்டிப்பாக அப்படி ஒரு கேவலமான செயலை வந்து பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இப்போ வரையுமே காவேரி பண்ணுற தப்பு இங்கே சாரதாம்மா இப்போ சொல்கிறது எல்லாமே கேட்டுட்ருக்க தான். ஏன்னா விஜய் வந்து அந்தளவுக்கு ஒரு கெட்டவராக இருந்தால் கூட பரவாயில்ல, சரி அவங்க அம்மா சொல்கிற பேச்சை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடலாம். அவர் எவ்வளோ நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இப்படி அமைதியாக சாரதாம்மா பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிறது ரொம்பவே தப்பான விஷயம். இந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம காவேரி அமைதியாக இருக்கிற மாட்டாங்க. ஏன்னா வந்து காவேரி பொறுத்தளவு வந்து அது தாலி இல்லை, அவங்க வந்து அதை சும்மா வெறும் தாலியெல்லாம் நினைக்கல. விஜய் தான் முழுசாக அவங்க வந்து நினச்சி வச்சுருக்குது. அவர் தாலி கட்டும்போது எப்படி கட்டினாரோ, ஆனால் இவங்க வந்து அவரை மனசார ஹஸ்பண்டாக ஏற்றுக்கிட்டு தான் அந்த தாலியை வந்து இப்போ வரையுமே சுமந்துட்டுருக்குறாங்க. இப்போது காவேரி வந்து கலட்ட மாட்டாங்க. அதனால பார்த்திங்கன்னா சாரதாமாவே காவேரி கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து பார்த்திங்கன்னா அக்குறதுக்காக வந்து போகிறாங்க. இந்த இடத்துல காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. தயவு செஞ்சு தாலியிலேருந்து கையை எடுத்துறம்மா, அவ்வளோதான், உனக்கு மரியாதையே கிடையாது. இவ்வளோ நாள் நீ சொல்கிறத வந்து நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து நீ இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நான் நினைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச போகிறாங்க. இதை கேட்டு வந்து இங்கே சாரதா அம்மாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்க போது விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட போகிறாரு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.